கூட பழகினவங்க, அதாவது நம்ம கூட இருந்து சொல்லுவாங்க சார், அது மாதிரி சொன்னார் சார்.
ஆமாங்க.
என்னென்ன நடந்துச்சு அப்படியே சொல்றாரு சார்.
ஏங்க சொல்கிறது எல்லாமே நல்லா தான் இருந்தது. அப்புறம் தொழில் நல்லா இருக்கும், வீடெல்லாம் கட்டுவீங்க, கார் எல்லாம் வாங்குவீங்கன்னு சொன்னாங்க. அதனால அது எல்லாமே நல்லா தான் இருந்தது. சொன்னது கரெக்டாக தான் இருந்துச்சு.
சிம்ம ராசிபலன் மார்ச் 8, 2025. இன்று சிம்ம ராசிக்காரர்களுக்கு வியாபாரம் மற்றும் பொருளாதார விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். எந்த வேலைகளையும் உற்சாகத்துடன் செய்யக்கூடிய ஆற்றல் உங்களுக்குள் இருக்கும். குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் காணப்படும். ஊக்கமளிக்கும் நண்பர்கள் மற்றும் உறவினர்களின் ஆதரவால் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். உத்தியோகப் பணிகளில் சில மாற்றங்கள் ஏற்படலாம், ஆனால் அவை உங்கள் முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும். புகழ் சேரும் நாள். 1. வியாபாரம் மற்றும் பொருளாதார முன்னேற்றம். நீங்கள் வியாபாரத்தில் புதிய முடிவுகளை எடுக்கலாம். வியாபாரத்தில் முதலீடு செய்வதற்கான நல்ல யோசனைகள் வரும். பணப்புழக்கம் முன்னேற்றம் அடையும். சில கடன் பிரச்சினைகள் குறையும். புதிய ஒப்பந்தங்கள் மற்றும் வாடிக்கையாளர்கள் கிடைக்கும். உங்கள் நற்பெயர் அதிகரிக்கும். மேலும் புதிய கூட்டாளிகள் அறிமுகமாகலாம். 2. உற்சாகமாக செயல்படுவீர்கள். இன்று எதிலும் ஆர்வத்துடனும் உற்சாகத்துடனும் செயல்படுவீர்கள். தொழில், குடும்பம், உடல்நலம் எல்லாவற்றிலும் முன்னேற்றம் காண்பீர்கள். நீங்கள் ஆரம்பிக்கும் எந்த முயற்சியும் சில சிறிய தடைகளைத் தவிர வெற்றி பெறும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். நீங்கள் ஊக்கமுடன் இருப்பீர்கள். உங்களின் செயல்பாடுகளால் மற்றவர்களுக்கும் உற்சாகம் கிடைக்கும். 3. இழுபறியான வேலைகள் சாதாரணமாக முடியும். கடைசி சில நாட்களாக முடிக்க முடியாத வேலைகள் இன்று முடியும். தாமதமான சில திட்டங்களை இன்று சரியாக முடிக்க வாய்ப்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருந்து வந்த தடை நீங்கி புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். நீங்கள் எடுக்கும் தீர்மானங்கள் பயனளிக்கும். உங்கள் எடுக்கும் முயற்சிகள் பிறரால் பாராட்டப்படும். 4. குடும்ப உறவுகளில் ஒற்றுமை அதிகரிக்கும். குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சியான சூழ்நிலை உருவாகும். நீண்ட நாட்களாக இருந்த மன வருத்தங்கள் விலகும். உறவினர்களுடன் மகிழ்ச்சியாக பேசி உறவு உறுதியானதாக இருக்கும். குழந்தைகள் மூலம் சந்தோஷம் கிடைக்கும். குடும்பத்தினருடன் பயணம் செய்ய வாய்ப்பு இருக்கும். 5. எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்திருந்த சில நபர்கள் உதவ எதுவும் செய்யாமல் இருந்திருக்கலாம். ஆனால் இன்று அவர்கள் உதவ நேர்ந்திருக்கலாம். நண்பர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் உங்கள் தேவைகளை உணர்ந்து உதவுவார்கள். உத்தியோகப் பணிகளில் உள்ள சக ஊழியர்கள், மேலதிகாரிகள் ஆதரிக்கக்கூடும். வியாபாரத்தில் பொது முதலீடுகளுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். உங்கள் நெருக்கமான நண்பர்கள் சில நல்ல தகவல்களை பகிர்ந்து கொள்வார்கள். 6. உத்தியோக பணிகளில் மாற்றங்கள் ஏற்படும்.
வேலைக்கு புதிய பொறுப்புகள் சேரும். மேலதிகாரிகள் உங்கள் திறமையை அடையாளம் காணலாம். தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வு கிடைக்கலாம். புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கலாம். தொழிலில் வேலையாளர் மாற்றங்கள், நிர்வாக மாற்றங்கள் ஏற்படலாம். 7. புகழ் சேரும் நாள். உங்கள் திறமையால் மற்றவர்கள் பாராட்டுவார்கள். நீங்கள் செய்யும் செயல்கள் மற்றவர்களுக்கு உதவியாக இருக்கும். உங்கள் பெயரும் புகழும் அதிகரிக்கும். சமூக வட்டாரத்தில் உங்கள் மதிப்பு உயரும். முக்கிய நபர்களின் பாராட்டுகளை பெறும் நாள். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். நட்சத்திர பலன்கள். மகம் சாதகமான நாள். நீங்கள் திட்டமிட்ட வேலைகளில் வெற்றி பெறுவீர்கள். பூரம் உற்சாகமான நாள். உங்கள் ஆர்வம் மற்றும் உழைப்பால் முன்னேற்றம் காண்பீர்கள். உத்திரம் உதவிகள் கிடைக்கும். எதிர்பார்த்திருந்த உதவிகள் இன்று உங்கள் பக்கம் வரும்.